மோசமடையும் காற்றின் தூய்மைக்கேடு, மேலும் நான்கு இடங்களில் ஆரோக்கியமற்ற A P I அளவு பதிவு. கிளாந்தானில் ஆண் ஓரின சேர்க்கை ஒன்று கூடல். கைபேசிகளில் ஆபாச வீடியோக்கள் வைத்திருந்த இரண்டு உயர்கல்விக்கூட மாணவர்கள் உட்பட மூவருக்கு அபராதம். சங்லூன் நீர்வீழ்ச்சியில் திடீர் நீர்ப்பெருக்கு, சிறார்கள் உட்பட பன்னிரண்டு பேர் பாதுகாப்பாக மீட்பு. ஜொஹோர் பாருவில் சாலை விபத்து, இ-ஹேலிங் ஓட்டுநர் மற்றும் சிங்கப்பூர் பயணி பலி. வியட்நாமில் சுற்றுலா படகு கவிழ்ந்த சம்பவம், முப்பத்தைந்து பேர் உயிரிழந்தது உறுதியானது, நான்கு பேர் தேடப்படுகின்றனர். நாட்டின் தலைமை நீதிபதி பதவிக்கான பெயர் பரிந்துரை பட்டியல் கடைசி நேரத்தில் மாற்றப்பட்டதாக கூறப்படுவதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்ப அரசாங்கம் பரிந்துரைத்த பெயருக்கு முன்கூட்டியே மாமன்னர் ஒப்புதல் அளித்துவிட்டார். ஆனால் அவ்விவகாரம் சர்ச்சையான பிறகும் தாம் மௌனம் காத்ததாக குற்றம் சாட்டுகிறார்கள். மாமன்னரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்ட விஷயம் குறித்து முந்திக்கொண்டு தாம் கருத்துரைப்பது எந்த வகையில் முறையாகும் என பிரதமர் துறையின் மாதாந்திர ஒன்று கூடலில் உரையாற்றிய போது அன்வார் கேள்வி எழுப்பினார். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின்படி பிரதமரின் ஆலோசனையை பெற்று மலாய் ஆட்சியாளர்களுடன் கலந்தாலோசித்து மாமன்னர் தலைமை நீதிபதியை நியமிப்பார். அதுதான் இங்கு நடந்தது. ஆனால் என்னமோ நீதித்துறையில் தலையீடு நடப்பது போன்ற தோற்றம் உருவாக்கப்பட்டு ஒரு வாரத்திற்கு தம்மை பாடாய் படுத்திவிட்டார்கள் என பிரதமர் கூறினார். நாட்டின் புதிய தலைமை நீதிபதியாக மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டத்தோவான் அஹ்மத் ஃபாரிட் வான்சாலே கடந்த வாரம் நியமிக்கப்பட்டார். அவருடன் மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைவராக டத்தோ அபுபக்கர் ஜாய்ஸ், சபா சரவா தலைமை நீதிபதியாக டத்தோ அசிசா நவாவியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மூவரும் வரும் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி முறைப்படி பதவியேற்பர். தனது முன்னாள் ஆராய்ச்சி அதிகாரி யூசுப் ரவுத்தர் ஈராயிரத்து இருபத்தோராம் ஆண்டு தமக்கு எதிராக தொடுத்த பாலியல் தாக்குதல் சிவில் வழக்கை ஒத்திவைப்பதில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வெற்றி பெற்றுள்ளார். சிறப்பு சூழ்நிலைகளை கொண்டிருப்பதால் அவ்வழக்கை தற்காலிகமாக ஒத்திவைக்க புத்ராஜெயா மேல்முறையீடு நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியது. அதிகாரத்தில் இருக்கும் பிரதமருக்கு எதிராக சிவில் வழக்கு தொடர முடியுமா என கூட்டரசு அரசியலமைப்பு சட்டம் தொடர்பில் அன்வார் எழுப்பிய எட்டு கேள்விகளை கூட்டரசு நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்க முன்னதாக உயர்நீதிமன்றம் மறுத்திருந்தது. அதனை எதிர்த்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அன்வார் மேல்முறையீடு செய்துள்ளார். அதன் தீர்ப்பு வரும் வரை இவ்வழக்கை ஒத்திவைக்க மூவர் கொண்ட நீதிபதிகள் குழு அனுமதி வழங்கியுள்ளது. அன்வாரின் அந்த மேல்முறையீடு செப்டம்பர் இரண்டாம் தேதி விசாரணைக்கு வருகிறது.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud nine naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud nine. Baharu, Cloud nine Crispy Crunch. Cloud nine.
நீதித்துறை நியமனங்கள் குறித்து விமர்சனம் செய்து அரச விசாரணை ஆணையம் அமைக்க கோரிய ஒன்பது பி கே ஆர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது கட்டொழுங்கு நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படாது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஃபூசியா சாலே அதனை உறுதிப்படுத்தினார். அந்த ஒன்பது எம்பிகளும் மக்கள் தொடர்பான பிரச்சினை குறித்தே தங்களின் கவலைகளை வெளிப்படுத்தினர். எனவே அவர்களை இடைநீக்கம் செய்யும் பேச்சே எழவில்லை என கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று நெகிரி செம்பிலான் பி கே ஆர் தொண்டர்களுடனான சந்திப்பில் கூறியதாக ஃபூசியா தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுபோன்ற விவகாரங்களை எழுப்ப உரிமையுண்டு. என்னத்தான் விமர்சனங்கள் அல்லது அதிருப்திகளை பொதுப்படையாக பேசும் முன் கட்சி அளவில் விவாதித்திருக்க வேண்டும் என்றாலும் அவர்களை இடைநீக்கம் செய்யும் அளவுக்கு அது ஒன்றும் பெரிய குற்றமல்ல என அன்வார் தெளிவுபடுத்தினார். சிரம்பானில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் மாநில பி கே ஆர் தொகுதி தலைவர்களுடன் அன்வார் ரகசிய சந்திப்பு நடத்திய பிறகு ஃபூசியா செய்தியாளர்களிடம் பேசினார். நீதித்துறை நியமனங்கள் குறித்து பண்டான் எம்பியும் பி கே ஆர் முன்னாள் துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லியும் இதர எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னதாக கேள்வி எழுப்பினர். நீதித்துறையில் தலையீடு இருப்பதாக கூறப்படுவதை விசாரிக்க அரச விசாரணை ஆணையம் அமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோரியிருந்தனர். அவர்களின் இந்நடவடிக்கை கட்சி தலைமைக்கு எதிரானது என்றும் எனவே அவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட வேண்டும் என்றும் அக்கட்சியில் சில கலக குரல்கள் எழுந்தன.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பஹ்ருவில். பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பஹ்ருவில்.
கிளாந்தானில் அண்மையில் ஆண் ஓரின சேர்க்கையாளர்கள் பங்கேற்ற ஒன்று கூடல் நிகழ்வில் கைதானவர்களில் மூவர் கைபேசிகளில் ஆபாச வீடியோக்களை வைத்திருந்ததை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டனர். அவர்களில் இருவர் உயர்கல்விக்கூட மாணவர்களாவர். இருவருக்கும் கோத்தாபாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் தலா நான்காயிரம் ரிங்கேட் அபராதம் விதித்தது. நாற்பத்தேழு வயது மற்றோர் ஆடவருக்கு மூவாயிரம் ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டது. தவறினால் மூவரும் ஆறு மாத சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என நீதிபதி அறிவித்தார். முன்னதாக ஜூன் பதினாறாம் தேதி அங்குள்ள பங்களாவில் நடைபெற்ற எல்ஜிபிடி ஒன்று கூடலில் சுமார் நூறு ஆண்கள் கலந்து கொண்டதாக கூறப்பட்டது. எனினும் போலீஸ் சோதனைக்கு சென்றபோது இருபது பேர் மட்டுமே அங்கிருந்தனர். எச் ஐ வி மருந்து மாத்திரைகளும் நூற்றுக்கணக்கான ஆணுறைகளும் அதன்போது கைப்பற்றப்பட்டன.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town.
Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
Doctor Apparao சன்னாசையின் the rubber estate பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி பஹாங், கோலாலம்பூர் கூட்டரசு பிரதேசம், தெலுங்கானு மற்றும் மலாக்கா ஆகிய மாநிலங்களில் நான்கு புதிய இடங்கள் ஆரோக்கியமற்ற காற்று தூய்மைக்கேடு குறியீட்டை பதிவு செய்துள்ளன. ஆரோக்கியமற்ற காற்று தூய்மைக்கேடு குறியீட்டை பதிவு செய்த ஒன்பது இடங்களில் திமுர்லோ, செராஸ், கமாமான், புக்கிட் ரம்பாய் ஆகியவையும் அடங்கும் என காற்று மாசுபாடு குறியீட்டு மேலாண்மை அமைப்பு இணையதளம் மற்றும் சுற்றுச்சூழல் தெரிவித்துள்ளது. மலாக்காவில் அலோர்காஜா பகுதியில் காற்றின் தூய்மைக்கேடு நூற்று ஐம்பத்து ஒன்பதாகவும், நெகிரி சம்பிலான் நீலாயில் நூற்று ஐம்பத்தெட்டாகவும், சிலாங்கூர் பந்திங்கில் நூற்று ஐம்பத்தைந்தாகவும், ஜோஹான் செத்தியாவில் நூற்று ஐம்பத்து இரண்டாகவும், புத்ராஜெயாவில் நூற்று இருபத்து மூன்றாகவும் காற்றின் தூய்மைக்கேட்டின் அளவு பதிவாகியுள்ளன. மூன்று பகுதிகளில் காற்றின் தரம் நன்றாக இருந்தாலும் ஐம்பத்தாறு பகுதிகளில் காற்றின் தரம் மிதமாக பதிவாகியுள்ளது. முன்னதாக தீபகற்ப மலேசியாவின் மேற்கு கரையில் உள்ள பல மாநிலங்களில் எல்லை தாண்டிய புகைமூட்டம் பாதிப்பை ஏற்படுத்துவதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டன. ஆசியான் சிறப்பு வானிலை மையம் சுமத்ரா பகுதியில் எழுபத்து ஒன்பது வெப்ப பகுதிகள் இருப்பதை கண்டறிந்துள்ளதாக மெட் Malaysia எனப்படும் மலேசிய வானிலை துறையின் தலைமை இயக்குநர் டாக்டர் மொஹமட் இஷா மொஹமட் அனீப் தெரிவித்துள்ளார். நேற்று காலை ஜலான் ஜொகூர் பாரு அயர் இத்தாம் சாலையில் லாரி மீது கார் மோதிய சம்பவத்தில் இ-ஹேலிங் டிரைவரும் சிங்கப்பூர் பயணி ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். நாற்பத்தெட்டு வயது உள்ளூர் நபர் ஓட்டி சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து லாரியின் இடது பின்புறத்தில் மோதியுள்ளதென்று வடக்கு ஜொகூர் பாரு மாவட்ட காவல்துறை தலைவர் பல்வீர் சிங் மஹிந்தர் சிங் கூறியுள்ளார். இந்த விபத்தில் கார் ஓட்டுநர் தலையில் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என்றும் சுல்தானா அமீனா மருத்துவமனையில் சிகிச்சையின் போது அந்த சிங்கப்பூர் பயணியும் உயிரிழந்துள்ளார் என்றும் அறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த இருபத்தி எட்டு வயதான உள்ளூர் லாரி ஓட்டுநர் எந்த காயங்களும் இல்லாமல் உயிர் தப்பியுள்ளார்.
இந்த வழக்கு சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் சம்பவம் தொடர்பான தகவல்களை அறிந்த பொதுமக்கள் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டனர்.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
வியட்நாமில் புயல் காற்றின் போது சுற்றுலா படகு கவிழ்ந்ததில் குழந்தைகள் உட்பட இதுவரை முப்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தொடக்கத்தில் இருபத்தி எட்டாக இருந்து சனிக்கிழமை அவ்வெண்ணிக்கை முப்பத்தெட்டாக அதிகரித்த நிலையில் சரிபார்ப்புக்கு பிறகு இப்புதிய எண்ணிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் சம்பவத்தின் போது படகில் பயணித்தவர்களின் எண்ணிக்கையும் சரிபார்ப்புக்கு பிறகு ஐம்பத்து மூன்று பேரில் இருந்து நாற்பத்தி ஒன்பது பேராக குறைக்கப்பட்டுள்ளது. இன்னும் நான்கு பேரை காணவில்லை என்றும் அவர்களை தேடி மீட்கும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அரசாங்க தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. படகு கவிழ்ந்ததில் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் வியட்நாமிய சுற்றுப்பயணிகளாவர். இது அண்மைய ஆண்டுகளில் வியட்நாமில் நிகழ்ந்த மிக மோசமான படகு விபத்தாகும். இதற்கு முன் ஈராயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் இதே ஹாலோங் விரிகுடாவில் சுற்றுலா படகு கவிழ்ந்ததில் வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள் உட்பட பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டனர். இவ்வேளையில் விப்பா வெப்பமண்டல சூறாவளி வட வியட்நாமை நெருங்கி வருவதாக ஆக கடைசி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அசம்பாவிதங்களையும் உயிர் சேதங்களையும் தவிர்க்க கடலோர பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன.
Kemeriahan Perpaduan Madani kini kembali. Pelbagai aktiviti menarik menanti anda. Persembahan artis, pameran dan perkampungan etnik, jualan Madani, Food Unite, lima puluh peratus diskaun saman P D R M, sukan rakyat dan macam-macam lagi. Ayuh ke sambutan Minggu Perpaduan Peringkat Kebangsaan pada tujuh belas hingga dua puluh Julai dua ribu dua puluh lima di perkarangan Stadium Negeri Batu Kawan, Pulau Pinang. Masuk adalah percuma. Sama-sama raikan harmoni dalam kepelbagaian.
கெடா சங்லோன் நீர்வீழ்ச்சியில் நேற்று மாலை ஏற்பட்ட திடீர் நீர்ப்பெருக்கால் ஐந்து சிறார்கள் உட்பட பன்னிரண்டு பேர் ஆற்றின் அக்கறையில் சிக்கிக் கொண்டனர். கனமழைக்கு பிறகு ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த அவர்களால் மீண்டும் ஆற்றை கடக்க முடியவில்லை.
தகவல் கிடைத்து இரவு எட்டு மணிக்கு மேல் சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புத்துறை கயிற்றை பயன்படுத்தி பன்னிரண்டு பேரையும் பாதுகாப்பாக இக்கரைக்கு கொண்டு வந்தது. அப்போது நீர்மட்டம் குறைந்திருந்ததால் யாருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival. இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.